வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் இன்று நடந்த கொப்பரை ஏலத்தின் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். கோபிசெட்டிபாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி ஒரு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தாளவாடியில் ஐநூறு கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் நூற்றி எழுபது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் ஐம்பத்தி இரண்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஏழு ரூபாய் இருபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கேரளா அரசு கொள்முதல் கெராஃபெட் இன்றைய விலை தொண்ணூற்றி நான்கு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி.